யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் அடையாள வேலை நிறுத்தம். இராணுவ தடகள சாம்பியன்ஷிப்பில் புதிய சாதனை படைத்த அருந்தவராசா புவிதரன். யாழ்ப்பாணத்தில் பதிவின்றி இயங்கும் 18 மருந்து விற்பனை நிலையங்கள் கேள்வி எழுப்பிய அர்ச்சுனா. 100 தொன் உணவுப் பொருட்களை காசாவுக்கு வழங்கிய இத்தாலி. ஒப்புக்கொள்ளப்பட்ட MCA கொடுப்பனவை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அரச பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை இன்று மேற்கொண்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கமும் இன்று அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை நடாத்தியது. பல்வேறு கோரிக்கைகளை உள்ளடக்கிய பதாகைகளை தாங்கியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
இன்றைய தினம் இலங்கையில் உள்ள 17 அரச பல்கலைக்கழகங்களிலும் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தமானது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இது ஏற்கனவே இந்த அரசு ஆட்சிக்கு வந்து ஒரு சம்பள சீர்திருத்தத்தை செய்திருந்தது. இந்த சம்பள சீர்திருத்தத்தில் பல்கலைக்கழகங்களில் உள்ள கல்விசாரா ஊழியர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள் என்பதை முன்னிறுத்தி நாங்கள் மேற்கொண்ட முறைப்பாட்டிற்கு அமைய 2ஆம் மாதம் உயர்கல்வி அமைச்சர்களுடன் கலந்துரையாடி இணக்கங்கள் ஏற்படுத்தப்பட்ட போதிலும் இன்று வரை அதற்கான எந்தவித ஆக்கபூர்வமான செயற்பாடுகளும் இல்லை என்பதை நாங்கள் வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். இருந்த போதிலும் எமக்கு பேச்சுவார்த்தைக்கான அவகாசங்களோ அல்லது இதை தீர்ப்பதற்கான அணுகுமுறைகளோ ஏற்படுத்தப்படாத வகை போதிலும் அடுத்த வருடத்திற்கான வரவு செலவு திட்டத்திற்கு ஆயத்தங்கள் மேற்கொண்டு வருகின்ற காரணத்தினால் நாங்கள் இதை அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் முகமாக இன்றைய தினம் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தத்தை மேற்கொண்டுள்ளோம்.
யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளங்களுக்கான தற்காலிக பட்டியலில் இலங்கையின் தேயிலை நிலப்பரப்பு இணைக்கப்பட்டுள்ளது. மத்திய கலாச்சார நிதியம் முன்வைத்த பரிந்துரைக்கு அமைய யுனெஸ்கோ இதற்கு அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கையில் அனுராதபுரம், சிங்கராஜா, மத்திய மலைநாட்டு பாரம்பரிய தளங்கள் உள்ளிட்ட 8 பாரம்பரிய தளங்கள் ஏற்கனவே குறித்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. இந்த நிலையில் மலைநாட்டில் உள்ள தேயிலை தோட்டங்கள் உலக பாரம்பரிய பட்டியலில் தற்போது சேர்க்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் பதிவு அனுமதி பத்திரங்கள் இல்லாமல் 18 மருந்து விற்பனை நிலையங்கள் இயங்குவதாக மருத்துவர் கேதீஸ்வரன் தெரிவித்திருந்தார். அவ்வாறு இருப்பின் இதனை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என அர்ச்சுனா இன்று பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்த சுகாதார அமைச்சர், இவ்வாறு பதிவு செய்யப்படாத மருந்து விற்பனை நிலையங்கள் நாடு முழுவதும் இயங்குகின்றன. எனவே இவற்றை தரப்படுத்துவதற்குரிய சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் 10 வருடங்களாக அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. எனவே தற்போது இது தொடர்பில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றோம் என தெரிவித்துள்ளார்.
கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நிறுவப்பட்டுள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அலுவலகத்தினூடாக 1338 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டினருக்கு சுய போக்குவரத்தை எளிதாக்கும் வகையில் கடந்த 3ஆம் திகதி சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்கான கருமபீடம் ஒன்று நிறுவப்பட்டது. கடந்த 3ஆம் திகதி முதல் 17ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் 1338 சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான ராணுவ தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இலங்கை ராணுவத்தின் மின்சார இயந்திர பொறியியலாளர் படையணியைச் சேர்ந்த லான்ஸ் கோப்ரல் அருந்தவராசா புவிதரன் கோலூன்றி பாய்தல் போட்டியில் 5 மீட்டர் 18 சென்டிமீட்டர் உயரம் தாண்டி தேசிய அளவில் புதிய சாதனை படைத்துள்ளார். ஆகஸ்ட் 18 முதல் 20 வரை தியகம மஹிந்த ராஜபக்ச மைதானத்தில் நடைபெறும் ராணுவ தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் கோலூன்றி பாய்தல் போட்டியிலேயே அவர் இந்த சாதனையை படைத்துள்ளார். இந்த வெற்றியின் மூலம் கோலூன்றி பாய்தல் போட்டியில் இலங்கை ராணுவ சாதனை, இலங்கை ராணுவ தடகள சாம்பியன்ஷிப் சாதனை ஆகிய இரண்டும் புவிதரன் வசமாகின. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் படிப்படியாக வணிக திட்டத்துடன் மேம்படுத்தப்படும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். வடமாகாணத்திற்கு அதிகளவில் வருமானத்தை ஈட்டித்தரக்கூடிய வகையில் காணப்படும் பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாம் கட்ட அபிவிருத்தி காலம் தாழ்த்தப்படுவது ஏன் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இதனை தெரிவித்துள்ளார். பலாலியில் சர்வதேச விமான சேவைகளை ஆரம்பிப்பதாக இருந்தால் ஓடுபாதை, நுழைவு பாதை தரிப்பிடம் போன்ற ஏனைய வசதிகளையும் ஏற்படுத்த வேண்டும் என்பதோடு மேலதிக காணிகளையும் சுவீகரிக்க வேண்டும் எனவும் இது தொடர்பான சாத்தியப்பாடுகளை ஆராய்ந்து மேலதிக தகவல்களை கூற முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பின்லாந்து நாட்டின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் உடல் அந்நாட்டு பாராளுமன்ற கட்டடத்திற்குள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாட்டின் சமூக ஜனநாயக கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர் எமிலி பெல்டோனனின் உடலே இவ்வாறு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அவர் பாராளுமன்ற கட்டிடத்திற்குள் தற்கொலை செய்திருக்கலாம் என கூறப்பட்டுள்ளதுடன் இதன் காரணமாக பாராளுமன்றத்தின் அனைத்து அதிகாரப்பூர்வ அலுவலகங்களையும் மூடவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. Operation Trail of Solidarity 2 எனும் திட்டத்தின் கீழ் இத்தாலி அரசு 100 தொன் உணவுப் பொருட்களை பாராசூட் மூலம் காசாவில் தரையிறக்கியது. ஆகஸ்ட் மாதம் 9ஆம் திகதி முதல் 19ஆம் திகதி வரை இடைவிடாமல் மேற்கொள்ளப்பட்ட இந்த முயற்சியில் இத்தாலிய விமானப்படையின் C-130 விநியோக விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விநியோகிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் நேரடியாக பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளில் பாதுகாப்பாக பரசூட் மூலம் கிடைக்கச் செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தாலி வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு இது தொடர்பாக வெளியிட்ட அறிக்கையில், காசாவில் பொதுமக்கள் மிகப்பெரிய சிரமங்களை எதிர்கொள்ளும் நிலையில் சர்வதேச சமூகத்துடன் இணைந்து உதவி செய்வது இத்தாலியின் கடமையாகும் என கூறப்பட்டுள்ளது. இந்த உதவி நடவடிக்கை இந்தியா, ஜெர்மனி, பிரான்ஸ் உள்ளிட்ட பல நாடுகளின் பங்களிப்புடன் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. மேற்கு ஆப்கானிஸ்தானில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் 17 குழந்தைகள் உட்பட 71 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹெராத் மாகாணத்தில் நேற்று இரவு காபூலுக்கு சென்ற பஸ் லொரியுடனும் மோட்டார் சைக்கிளுடனும் மோதியதால் விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்திற்கு பின்னர் பஸ் தீப்பற்றியதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பஸ்ஸில் இருந்தவர்களில் பெரும்பாலானோர் ஈரானிலிருந்து ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தப்பட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஸ்ஸில் சென்ற அனைவரும் உயிரிழந்தனர். லொரியில் சென்ற ஒருவரும் மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவரும் உயிரிழந்தவர்களில் அடங்குவர்.